இன்றைய இனிய நாளில் பார்த்தீங்கன்னா உங்களை சந்திக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு கைஸ். அன்பே சிவம், நான் தான் உங்கள் எஸ்கேவிஆர். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திருக்கேதீஸ்வரர் வரலாறை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வரலாறை முடிச்சு போட்டு அந்த ஆலயத்தோட அமைப்பை வந்து எப்படி முந்தி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வரலாறு சீரிஸோட இந்த கோவில் அமைப்பை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்த்துகேயர் ஆட்சியில் வந்து எப்படி கேதீஸ்வரர் இருந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1985 காலத்து வருஷத்துக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா 1589 ஆண்டு பார்த்தீங்கன்னா போர்த்துகேயர் இந்த நாடு வந்து ஆக்கிரமிக்கப்படுது. பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள படை வீரர்கள் வந்து எல்லாம் இந்த நாட்டை நோக்கி வராங்க படையெடுத்து. அதாவது இலங்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய வளங்கள் இருக்கிறதா சொல்லி தான் இங்கே வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாழ்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கோட்டைகள் அமைக்க ஏற்பட்டுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல பங்களா அமைக்க, நல்ல என்ன சொல்கிறது, பாதுகாப்பான இடங்கள் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா செக்யூரிட்டி அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஏன்னா மற்றவங்க வந்து நம்மளை தாக்கக்கூடாது, ஏன்னா ஒல்லாந்தர் அவங்களாம் வர்றதுனால பயந்துட்டு அவங்க வந்து கோட்டை அமைக்க துவங்கினாங்க. அந்த கோட்டை அமைக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பாதுகாப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிறதுக்கான இடம், இன்னொன்று மற்றவங்கள கண்காட்டுறதுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா செங்கல் அது மாதிரி விஷயங்கள்லாம் தேவைப்பட்டுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்க இந்து மத கோயில், அதாவது சிவன் கோயில், மற்ற காளி கோயில், முருகன் கோயில் ஆலயங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க செங்கலை உடச்சி பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்றதுக்கு வழிவகை செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கட்டுறதுக்கு செங்கலெல்லாம் கிடைக்காதனால. சரியா? அப்படி ஒரு கட்டமாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு இது திருக்கேதீஸ்வரத்தில் உள்ள கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சி எடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைகள் கட்டுறதுக்கு எடுக்கப்பட்டதாக தான் வரலாறுல சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பிரித்தானிய அதிகாரிகளும் சொல்லியிருக்காங்க, இங்கிலீஷ்காரங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆலயம் வந்து ராமேஸ்வரம் ஆலயத்துக்கு நிகரான ஒரு புகழ்பெற்ற ஆலயம் அப்படின்னு பிரித்தானிய ஆலயம் சொல்லியிருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் இதில் சிறப்பாகவே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதிய ஆலய கட்டமைப்பு பார்க்குறது தான் இருக்குது நான் சொல்கிறேன். அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பார்த்துருவோம். நீங்கள் கைஸ் நீங்கள் வந்து லைக் பண்ணுறீங்க சரி, வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கா என்னன்னு நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குமா என்னன்னு தான் தெரியலை. அதையும் பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. பிடிச்சிருக்காட்டி சொல்லுங்கள், பிடிச்சில்லன்னு, பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஒரு கேஸ் ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூவாக எப்படி இந்த கோவில் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் உள்ள கோயில்லாம் வந்து இந்த அளவுக்கு கோயில்லாம் இல்லை, சின்ன கோயில் தான். ஆனால் இந்த கோயிலில் பார்க்கையில எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டுக்கு காலப்பகுதியில் வச்சும் 300 வருஷம், அதாவது பார்த்தீங்கன்னா 300 வருஷம் பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய உலக மக்களை வியந்து பார்க்குற ஒரு ஆலயமாகவும் சொல்லலாம். ஏன்னா கல்களாலே இந்த ஆலயம் வந்து உள்ளுக்குள்ளே சிற்பம்லாம் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுமுக தான் சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா மன்னாருக்கு பக்கத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மாதவரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தேன் பொந்து இருக்குது. அது பார்த்தீங்கன்னா திருக்கேதீஸ்வரர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைவ விஞ்ஞானி இந்த உலகத்துக்கே கேட்டப்பட்டு அது தாண்டி நிறைய பேர் போயிட்டு அதை தேடி பார்த்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா 16 வருஷத்துக்கு பிறகு தான் தேடி பார்த்துருக்காங்க. யார் தெரியுமா? பசுபதி செட்டியார் அவங்க தான் தேடி பார்த்துருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 1984ல் 1894ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த கண்டுபிடிச்சோன்னே இங்கே வந்து கிடச்சதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அன்பே சிவமான கடவுள் இருக்காரு தானே, சிவபெருமான் பார்த்தீங்கன்னா லிங்கத்தில் தோன்றி இருந்ததாக சொல்லப்படுது. அந்த லிங்கமே பார்த்தீங்கன்னா இங்கே கிடச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகமூர்த்தி கிடச்சாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லவர் கால மகாநந்தி அதுவும் கிடச்சி. சோழர் கால சோமஸ்கந்தரும் விக்ரமும் கிடச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மகாலிங்கம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரியது. அதாவது பார்த்தீங்கன்னா இலங்கையிலே இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரியதாக சொல்லப்படுது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திலேயே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கோயிலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருக்கும், இந்த கோயிலே இதுதான் பெரிய லிங்கம்னு சொல்லப்படுது இலங்கையிலையும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நிறைய வருஷங்கள் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பூஜையெல்லாம் நடைபெற்றிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஆண்டுகளை நான் சொல்கிறேன், அது முந்திலேருந்து நடைபெற்று வந்தது தான். இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். பார்த்தீங்கன்னா 1903ஆம் ஆண்டு, 1921ஆம் ஆண்டு, 1952ஆம் ஆண்டு, 1960ஆம் ஆண்டு, 1976ஆம் ஆண்டு, 2003ஆம் ஆண்டு, 1990ஆம் ஆண்டு. பார்த்தீங்கன்னா 13 வருஷங்கள் வந்து நாட்டில் அசாதாரண, அதாவது பார்த்தீங்கன்னா யுத்தம் போரெலாம் இருந்துச்சு தானே, யாழ்ப்பாணத்தில் அந்த எல்டிடி பிரச்சனை நடந்ததுனால ஒரு பூசையும் நடக்காமல் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2003ல் வந்து இன்னொரு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டுச்சு. கைஸ், மறக்காம வீடியோ லைக் பண்ணாமல் இருந்தால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கு ஆதரவாக இருக்கும். நான் நிறைய வீடியோ போட தான் இருக்கேன். அதனால் உங்களோட ஆதரவு தான் எனக்கு ரொம்பவே தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலய அமைப்பு. ஆலய அமைப்புனா இப்போ வந்து ஸ்ட்ரக்சர் இருக்கும். நம்ம வீடு கட்டுறதுக்கு எப்படி பேஸ்மெண்ட்டாக போடுறோமோ அது மாதிரி இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கும் ஒரு அமைப்பு இருந்துச்சு. அந்த ஆலயம் அந்த அமைப்பு தான் கட்டினாங்க. அந்த அமைப்பு புதுசாக எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? புதிய ஆலய அமைப்பு அதை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ கோயில் எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மூர்த்தி தலம் எல்லாம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கும் மூர்த்தி தலம்லாம் இருக்குது. அதாவது கடவுளாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கார். அவர் பேர் வந்து இங்கே வந்து கேதீஸ்வரர்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா 10 அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுது. அதாவது அனுமான், அடுத்து பார்த்தீங்கன்னா வீரபத்திரர், அப்படி தட்சிணாமூர்த்தி அப்படின்னு காலபைரவர்னு நிறைய உருவங்கள் எடுத்தார். ஆனால் இங்கே உள்ள சாமி பேர் வந்து கேதீஸ்வரர். சரியா? இங்கே உள்ள சாமியை விட்டு அம்பாள், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம உமையம்மை இருக்காங்க தானே, அவங்களோட பேர் வந்து இங்கே வந்து கௌரி அம்பாள்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள சாமி கௌரி அம்பாள் தான் அழைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீர்த்தமும் இருக்குது. அதாவது இப்போ என்ன தீர்த்தம்னா பாலாவி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே வந்து மரம் வந்து வன்னி மரம். அதாவது பார்த்தீங்கன்னா வன்னி மரம்னா கேள்விப்பட்டிருக்கீங்க, வவுனியா பகுதிகளில் நிறைய இருக்கும். அந்த மரம் பேர் தான் வன்னி மரம். சரியா? இது தெரியாட்டி கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை விளக்கி விட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்க்க முடியதாக இருக்கும். இந்த கோயிலில் நீங்கள் போனால் சிற்பத்துக்கு சொல்லவே கூடாது, சொல்லவே முடியாத அளவுக்கு அப்படி ஒரு சிற்பங்கள் இங்கே இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இலங்கையில் உள்ள சிற்பங்கள் மாதிரி இல்லாமல் இது வந்து இந்தியாவில் உள்ளவங்க செஞ்ச சிற்பங்கள் ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசே அது உள்ளே கொண்டு போயிட்டு என்னடா இப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்க்குற அளவுக்கு அப்படி ஒரு அழகாக தான் இருக்குது. நீங்கள் வந்து நல்லா ஐஃபோன் அது மாதிரி ஃபோட்டோவெல்லாம் எடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ 2012 பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. அதாவது முதல் மகா மண்டபமும் திருச்சுற்று மண்டபம் கருங்கல்லாம் வந்து அமைக்கிறதுக்காக இந்திய அரசு இருக்குது தானே, அவங்க வந்து பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. முந்தியும் அப்படி உதவி செஞ்சு இதுக்கு வந்து சளி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே உள்ள சிற்பங்கள் அந்த ராஜ மண்டபம் அது மிக்க முதல் மகா மண்டபம் செய்கிறதுக்கு உதவி செய்கிறதுக்கு சிற்பம்லாம் மாமல்லபுரத்துலேருந்து தந்திருக்கதா சொல்லப்படுது. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம அண்டைய நாடான இந்தியாவிட்டு கௌரவம்னு சொல்லலாம். அவங்களோட உதவி ரொம்பவே நன்றிங்க. ஏன்னா இந்தியா வந்து இப்படி நம்ம செய்ய ரொம்பவே புண்ணியம் தான் சொல்லியிருக்கணும். நான் அந்த காலத்தில் கூட இல்லை, எனக்கு தெரியாது. இப்போ இந்த விஷயம் தெரியும், ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. உங்களுக்கும் திருப்தியாக இருந்தால் இந்தியாவுக்கு வாழ்த்து சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுவாமி சந்நிதி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு போன முகமாக தான் இருக்குது. அது கிழக்கு பார்த்தா வைப்பாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம புண்ணியம் ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்துருக்காரு, அதாவது தீர்த்தக்கரையை பார்த்துருக்காரு. அம்மனும் பார்த்தீங்கன்னா தீர்த்தக்கரையை பார்த்து தான் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் எடுத்துக்கிட்டால் கருவறை இருக்கும், அது மாதிரி அர்த்த மண்டபம் இருக்கும், அடுத்து வந்து மகா மண்டபம் இருக்கும், வசந்த மண்டபம் இருக்கும். அடுத்து வந்து வழிபடுறது பக்தர்கள் இருக்கிறதுக்கு இடம்லாம் இருக்கும். அங்கே போய் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு, அதாவது ஒன்றாவது வீதியில் பார்த்தீங்கன்னா கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் எல்லாம் இருக்குது. அடுத்து வந்து ரெண்டாவது வீதியில் பார்த்தீங்கன்னா சூரியன், கேது பகவான், அடுத்து சமயக்குறவர் நால்வர், சேக்கிழாரும் ராஜராஜ சோழரும், சந்தான குரவர், திருமுறைகள் அறை, 63 நாயன்மார்கள், விநாயகர், சோமஸ்கந்தர், மகாவிஷ்ணு, புராதன மகாலிங்கம், பஞ்சலிங்கங்கள், மகாலட்சுமி, சுப்பிரமணியர், ஆறுமுக சுவாமி, பள்ளியறை நடராஜர், நவக்கிரகங்கள், சனீஸ்வரன், வைரவன், சந்திரன் ஆகிய திருமுருகன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது வீதியில். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது வீதியில் பார்த்தீங்கன்னா அம்பா சந்நிதி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நன்றி, வணக்கம் வியூவர்ஸ். வீடியோ கடைசி வச்சு பார்த்துக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்க நன்றி, வணக்கம்.